நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சீலநாயக்கன்பட்டியிலேருந்து 2 to 2.5 3 kilometre நாழிக்கல்பட்டியில் DMC garden போட்டாங்க. இன்றைக்கி அதிலே 2000 விலை போயிட்டுருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க ஃபோட்டோ ஃபேஸ் 1ன்னு வச்சுக்கோங்களேன், சின்மயா நகர். இந்த நகரில் இன்றைக்கி 2500 2200 2300 ரூபாய்க்கு போகுது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 அடி ரோடு, தார் ரோடு. பாருங்கள், ஃபுல்லாக வீடாயிடுச்சு. இதில் முன்னாடி எல்லாமே வீடாயிடுச்சு. இந்த நகரில் முன்னாடி 2500 வரைக்கும் போகுது. இதில் நம்மக்கிட்ட 1800 2000 ரூபாய்க்கு போகிறத விட, மார்க்கெட்டில் போகிறத விட கம்மியான ரேட்டுக்கு நம்மக்கிட்ட பிளாட்ஸ் வந்திருக்கு. இந்த மேற்கு திசை ஒன்று இருக்குது, 30க்கு 60, 1800 அடி மேற்கு திசை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதுக்கு பக்கத்தில் கார்னருக்கு பக்கத்து பிட்டு 30க்கு 50, 1500 அடி ஒன்று இருக்குது. அது மாதிரி இந்த நகரில் முன்னாடி வடக்கு கிழக்கெல்லாம் இருக்குது, 2000 ரூபா 2200 ரூபாய்க்கு இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி சீலநாயக்கன்பட்டிக்கு அருகில் எல்லாமே விலை 3000 ரூபா 3500 4000 ரூபா போகுது. இங்கே ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கு குடி இருக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரோடு, டிச் வசதி, ஸ்ட்ரீட் லைட் வசதி, சோலார் லேம்ப்பு, நகர் பாருங்கள். அந்த நகருக்குள்ளேயே இன்றைக்கி ஃபுல்லாக வீடாகிட்டுருக்கு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னுடைய நம்பருக்கு உடனடியாக கூப்பிடுங்க. நன்றி.